குருவா குருவே துணை. இப்பதனை பார்த்து கொண்டிருக்கும் கன்னிராசி சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் கண்ணமங்கலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். நாம் இப்பதில் காண இருப்பது ஆடி மாதம் பலன் உங்களுக்கு எவ்வாறு இருக்கப் போகிறது, என்னென்ன பலாபலன் கிடைக்கப் போகிறது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, திருமணம் நடக்குமா, கல்யாணம் நடக்குமா, வேலை கிடைக்குமா, எதிரி தொல்லை நீங்குமா, ஆரோக்கியம் மேம்படுமா, வேலை கிடைக்குமா, வெளிநாடு போகலாமா, இப்படி பலவிதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு இந்த மாத கிரக பலன்கள் ஆடி மாதம் எவ்வாறு இருக்கப் போகிறது. ஆடி மாதம் என்றாலே அம்மன் கோயில் திருவிழா தான் ஞாபகத்துக்கு வரும். ஸோ அந்த அம்மனாவது நம்மளுக்கு இந்த மாதத்தை ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குமா என்று வாருங்கள் பார்ப்போம். உங்கள் ராசியில் இருபத்தொம்பதாம் தேதி பிறகு செவ்வாய் வந்து அமர்கிறார். அதனால் ஒரு நீங்களுக்கு ஒரு அசல்ட்டு அசால்ட்டாக ஒரு தைரியம், துணிச்சல், போனால் போதும் ஏதாவது செஞ்சிடலாம் அப்படின்னு துணிச்சலோடு ஏதாவது ஒன்று செய்வீங்க, சாதிப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது. தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு தானாகவே வந்துவிடும். அது மட்டும் இல்லை, இந்த விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்பட்டு விளையாட்டுத்துறையில் இருப்பவர்கள் சிறந்த அவார்டு பதக்கங்கள் வாங்கிட்டு வருவீங்க. வெளிநாடு, வெளி மாநிலம் இப்படி வெளியூர் சென்று விளையாட வழக்கம்லாம் நல்லா அருமையாக இருக்குது. ஆகவே விளையாட்டு சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் அந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறில் ராகு பகவான் குரு பார்வையில் இருப்பது அது ஒரு தொழிலை மேம்படுத்தி தரும். இது இவ்வளோ நாளாக ஒரு வேலையை வெட்டி இல்லாமல் அலைஞ்சிட்டு இருந்தவங்க கூட ஒரு வேலை கண்டிப்பாக ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். இல்லை ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க கூட வேறு இடம் மாறலாம்னாக்கா கண்டிப்பாக மாறி வேறு ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வேலை சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்டதிலும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஆரோக்கியத்திலும் ஒரு முன்னேற்றம், ஆரோக்கியம் வந்து சிறப்பாக ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் கிடைக்கும். ஆரோக்கியம் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களை வாழ விடக்கூடாது இந்த எதிரி கூட இந்த மாதத்தான அடங்கி போயிடுவான். கடன் தொல்லை கடங்காரன் கூட அடங்கி போயிடுவான். அதனால் வந்து இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். உங்களுடைய ராசிக்கும் ஏழில் சனி பகவான் இருப்பதும் பார்த்தீங்களா, உங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ளே ஒரு வாக்குவாதங்கள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்லாம் வரும். அதெல்லாம் ஒரு பக்கம் காதை வாங்கி ஒரு பக்கம் விட்டு போயிட்டே இருங்க. நமக்கு காரியம் நடக்கணும். தேவையில்லாமல் வீரியம் நினச்சி சண்டை போட்டுன்னு இருக்காதீங்க. அதனால் வந்து குடும்பத்தில் ஒற்றுமை சற்று குறைவாக தான் இருக்கும். அது போக போக சரியாயிடும். கணவன் மனைவிக்குள்ளே, பிள்ளைகளுக்குள்ள, வீட்டுக்கு பெரியவங்க, மாமனார், மாமியார், நாத்தனார் இந்த எவ்வளோ இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஒற்றுமை குறைவாக தான் இருக்கும். நாம் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நம்ம வாழ்க்கையை நகர்த்தி செல்ல வேண்டும். ஆடி மாதம் என்றாலே அம்மிக்கல்லும் நகருவாங்க, அந்தளவுக்கு காற்று அடிக்கணுவாங்க. அம்மிக்கல் நகருவதோ இல்லையோ, நமக்கு வாழ்க்கை சிறப்பாக நகர வேண்டும். அதுதான் நமக்கு முக்கியம். ஆகவே நமக்கா அதாவது எல்லாம் விட்டு கொடுத்து சொல்வது மிக மிக சிறப்பு.
டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கவங்களுக்கும் உடனடியாக டைவர்ஸ் கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும், உடனே கிடைக்காது. மறுதிருமணம் செய்து கொள்கிறவங்களும் கொஞ்சம் இந்த மாதம் வெயிட் பண்ணிட்டு இருங்க, கொஞ்சம் தள்ளி தான் போகும். இந்த மாதம் கொஞ்சம் தாமதமாகும். எந்த ஒரு சுபகாரியம் எது எடுத்தாலும் கொஞ்சம் தள்ளி தள்ளி கொஞ்சம் தாமதப்படுத்தி தான் போகும் இந்த மாதத்தில். அதனால் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். உங்களுடைய இந்த மாதம்னா அடுத்த மாதம் நடக்க போகுது. ஆகவே வந்து தள்ளி போகும் சுபகாரியங்கள்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்களாக்கா உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். ஒன்பதில் சுக்கிர பகவான் இருபது, பெருமாள் கோயில் வழிபாடு, திருப்பதி சென்று வருவது, இதெல்லாம் ஒரு ஒரு பெண்களுக்கு ஒரு சப்போர்ட், ஆதரவு இருக்குது. ஒரு அன்னதானம் செய்கிறது, ஏழை பெண்களுக்கு படிப்பு செலவுக்கு உதவி பண்ணுறது, அனாதை குழந்தைங்களுக்கு ஒரு செலவு செய்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தையும் சில தோஷங்களையும் நீக்கும். பூர்வ புண்ணியத்தை, அதாவது ஒரு பெண் தெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல் வச்சுருக்கிறீங்க, அது நடக்காமல் அப்படியே பெண்டிங் நிற்குது. அந்த பெண் தெய்வத்துக்கு வேண்டுதலை போய் முதலிடம் முடிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாகவும் நல்லபடியாகவும் நடக்கும். ஆகவே உங்களுடைய அந்த தெய்வ கூட்டத்திலேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. உங்கள் ராசிக்கு பத்தில் குரு பகவான் இருப்பது தொழிலில் ஒரு பெரிய ஒரு சிக்கல் வரும். தொழிலே போகிற மாதிரி கூட ஒரு வாய்ப்பு வரும். ஸோ அதெல்லாம் கவனமாக இருந்தீங்களா அதுலேருந்து தப்பிச்சிக்கலாம். கூட வேலை செய்கிறவங்களால தொல்லை, ஆஃபீஸர்களை தொல்லை, யாராவது ஒரு சதி வேலை செஞ்சு உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வர வச்சுருவாங்க வேலை செய்கிற இடத்துல. கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. வருமான லாபத்திலும் கொஞ்சம் வில்லங்கம் வரும், கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் வந்து ஒன்றும் வருத்தப்படணும்னா போக போக சரியாகிவிடும். ஆகவே வந்து தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் ஒரு சமநிலையாக தான் பார்க்கப்படுகிறது இருக்கிறது. அதனால் வந்து நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கு இவ்வளோ நாளாக இந்த தடைகள் எல்லாம் விலகி இனிமே இந்த ஆடி மாதம் ஒரு சிறப்பாகவும் ஒரு பொற்காலமாகவும் உங்களுக்கு அமையப் போகிறது. நீங்களுடைய உங்களுடைய கனவு நினைவாக போகிறது. ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து ஒரு நல்ல செய்தி வரப்போகிறது. அது மட்டும் இல்லை, ஒரு இடம் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்களாக்கா ஒரு பிளாட்டு வாங்கலாம். இல்லை ஒரு வீடே வாங்கணும்னு நினச்சிருந்தாலும் வீடு வாங்கலாம். இல்லை ஒரு வண்டி வாங்கணும், ஒரு எலக்ட்ரிக் பைக் வாங்கணும், எலக்ட்ரிக் ஸ்கூட்டி வாங்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கற்பனையில் இருந்தால் கூட அது வண்டி வாங்குகிற யோகம்லாம் அமோகமாக இருக்குது. பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி எக்ஸ்சேஞ்சில் வாங்குகிற யோகம் கூட இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வீட்டுக்கு ஒரு ஏதோ ஒரு இல்லை ஒரு பொருள் வாங்குகிற யோகம் இருக்குது. குடும்ப தலைவிக்கு பெண்களுக்கு கூட ஒரு தாய் வழி ஒரு உறவில் ஒரு சப்போர்ட்டு, ஒரு நகை வாங்குகிற யோகம், ஒரு வீட்டுக்கு பொருள் வாங்குகிற யோகம், நீங்கள் நினைத்த இடத்துலேருந்து ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல உதவி எல்லாம் இருக்கும். பெண்களுக்கு குறிப்பாக கையிருப்பு உயரும். அது மட்டும் இல்லை, பேங்க் பேலன்ஸ் உயரும். இந்த மாதம் கொஞ்சம் பொருளாதார கஷ்டங்கள் கொஞ்சம் விலகி பெண்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். ஆடி மாதம் நீங்கள் ஒரு அதாவது அம்மன் கோயிலுக்கு உங்கள் பெயருக்கு ஒரு அபிஷேகம், பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு உங்கள் பெயருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாகவும் இருக்கும். உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சு கேட்கலன்னு நினைக்கிறீங்களா? இல்லை உங்கள் பசங்க லவ் பண்ணுறேன்னு நினைக்கிறாங்களா நினைக்கிறீங்களா? ஒரு சந்தேகம் இருக்குதா? அதெல்லாம் ஊதி ஊதி பெருசு பண்ண வேண்டாம். அவங்களாவே தானே அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து விலகி வந்துடுவாங்க. அதனால் வந்து அதை பெருசுப்படுத்தாமல் விட்டுடுங்க. உங்களை கண்டிப்பாக உங்கள் வழிக்கு பிள்ளைகள் வந்துடுவாங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி படிக்கணும்னாக்கா வெளிநாடு சென்று படிக்க வைக்கலாம், வெளி மாநிலம்லாம் ஹாஸ்டல் இந்த மாதிரி எதாவது நினச்சிங்களா அவங்க விருப்பப்படி படிக்க வச்சு உங்கள் அவங்க சொல்கிற பேச்சு கேட்டு அவங்களுடைய விருப்பப்படி நடந்துங்களா உங்களை பிள்ளைகளும் மதிப்பாங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்களை நீங்கள் மதிக்க மதிக்க உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். ஆகவே இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதம் அமைகிறது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.